வணக்கம். Bakthi Oli channel அனைவருக்கும் வணக்கம். இப்ப வந்து புரட்டாசி வந்துருச்சு. புரட்டாசியில் நம்மளுடைய பெருமாள் வந்து காக்கும் தெய்வம் பெருமாள் வந்து நம்மளுக்கு முழு கருணைகளும் நம்மளை காக்கக்கூடிய எல்லா தோஷங்கள், நம்மளோட பிறவி கடன்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வந்து நம்ம பெருமாளுக்கு உண்டு. இந்த பெருமாள் வந்து நம்மளுக்கு வந்து ஏன்னா மற்ற தெய்வங்களோட பெருமாள் வந்து நம்மளுக்கு தோழனாக தெரிவார். நம்மளுக்கு எல்லா விதமாக ஒரு பயமே வராத அளவுக்கு இருப்பார். அவருடைய சன்னதிக்கு போகும்போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா அந்த துளசி தீர்த்தவுடைய வாடை, கற்பூர வாசனை, இந்த நெய் மணக்கும் லட்டு, இதெல்லாமே நம்ம பெருமாளுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு அங்க வந்து நம்ம சூடம் சாம்பிராணியே தேவையில்லை. இவருடைய அந்த துளசி, இந்த நறுமணங்கள், இயற்கை நறுமணங்களே அவரை சுத்தி சூழ்ந்து இருப்பதனால் நம்ம வந்து அவரை வந்து மகாலட்சுமிக்குள்ள வசியத்தன்மை அவருக்கு அதனாலேயே அதிகமா ஏற்படுது. எப்படி புனுகு இதெல்லாமே அவருக்குள்ள வாசனைகள் பொருட்கள் அத்தனையும் அவரை சூழ்ந்து சூழ்ந்து இருப்பதினால் இந்த மாயையான உலகத்தில் நம்மளுக்காக அவதரித்து இந்த மனிதர்கள் படும் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அவரும் வாழ்ந்து பார்த்து அதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக அவரும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தார் இல்லையா? அந்த பெருமாளுக்குள்ள மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை வந்து எவ்வளவு எவ்வளவு நம்ம ரசிச்சு அவரை எவ்வளவு அழகா அவர் வந்து நம்ம பயபக்தியுடன் தொழுவதை விட அன்புடனும் அவரை வந்து ரொம்ப அக்கறையுடனும் அவரை வந்து நம்ம வாஞ்சையுடன் அவரை வந்து நெருங்கும் போது அவர் நம்மளை ரொம்ப அழகா நம்ம அவர்கிட்ட எடுத்துட்டு போவார். அதனாலதான் பெருமாளை பத்தி பேசும்போது ஃபுல்லா பேசுறவங்க சரி, பேசும்போதும் சரி, நம்மள் அறியாமல் அவருடன் வசியமாகிறதும் நம்ம அழகு சுரூபியாக மாறுவதும் அவருடைய அம்சத்தில் தான். அதனால்தான் அவர் மகாலட்சுமி ஐக்கியமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். மகாலட்சுமி அம்சம் உடைய அவர் மகாலட்சுமி உடலில் எல்லா பாகங்களையும் அவர் குடியிருக்க வச்சிருக்கிறார். அதே போல் அவர் அந்த புரட்டாசியில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப அற்புதமான பெருமாளுடைய வழிபாடில் நம்ம நேர்த்தி கடன்களெல்லாம் செய்ய திருப்பதிக்கு போவது உண்டு. திருப்பதிக்கு போய் நம்மளுடைய கடன்களை, அதாவது பெருமாளுக்கு செய்ய வேண்டிய கடன் மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துக்கு எல்லா நேர்த்தி கடனையும் இந்த புரட்டாசி மாசத்தில் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அந்த புரட்டாசி மாசத்துல நேர்த்திக்கடன் செய்ய போகும்போது நம்ம முக்கியமா நம்ம பாக்குறது என்னன்னா, திருப்பதியை போய் தொட்ட உடனே நம்மளுக்கு தெரிவது எல்லாருக்குமே லட்டு தான். அந்த லட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுக்கிரன், அதாவது அவரை சுத்தி இருப்பது ஃபுல்லா சுக்கிரன் தான். அவரை சுத்தி ஆக்டிவேட் பண்றது ஃபுல்லாவே தாமரையிலிருந்து துளசியிலிருந்து புனுகிலிருந்து எல்லாமே அவரை ஆக்டிவேட் பண்றது ஃபுல்லா சுக்கிரன் தான். அதனால் அங்க போய் காணிக்கை செலுத்துவர்கள் ஃபுல்லா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகுது. அவ்வளோ மகிமையான அந்த பெருமாள் வந்து சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகக்கூடிய பெருமாள் வந்து லட்டுவுமே சுக்கிரன் காரகத்துவம்க்குரியதுதான். அந்த இனிப்பும் அந்த முந்திரி, அதுல உள்ள அந்த பச்சை கற்பூரம் எல்லாமே அவ்வளவு நெய்யுல இருந்து எல்லாமே அவ்வளவு அருமையான அவ்வளவு பவர்ஃபுல்லான அந்த இடம். அந்த இடம் வந்து ஒரு கொஞ்சம் கூட தொய்வு கிடையாது. அது வந்து பெருமாளை சேவிக்கிற அத்தனை பேருக்கும் அந்த லட்டு வந்து அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான விஷயம். இந்த லட்டு வந்து நம்ம பாத்தீங்கன்னா அது கடவுளுடைய அம்சங்க. கடவுள் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த இறைவனை திருப்பதி பெருமாளை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே, சுத்தி அவருக்கு பணிவிடை செய்யற அத்தனை பேருமே பெருமாளுடைய கொஞ்சமாச்சு அருள் பெற்றவர்களால் மட்டும்தான் அவருடைய பாதத்தில் பணிவிடை செய்யறதுக்கே பாக்கியம் பெற்றவர்கள். அப்படி பாக்கியம் பெற்றவர்கள் வந்து அந்த லட்டுடன் சேர்ந்து நம்மளுக்கு வழங்கும் போது, அவங்க கையால் நம்ம பெறும்போது பெருமாளே நம்ம கையில கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப பவித்திரமான சுத்தமானதா தான் இருக்கும். அதுல எந்த கலப்படமோ எதுவுமே இருக்க வாய்ப்புகளே இருக்காது. ஏன்னா அதில் பணிபுரியவர்கள் ஃபுல்லாவே பெருமாள் அம்சத்துக்குரியவர்கள். அங்க வந்து பணம் காசுக்காக அவங்க வந்து இது பண்ணி போறது கிடையாது. அங்க வந்து பெருமாளுடைய சுத்தி, அதாவது பெருமாள் எப்படி சுக்கிரன் அவ்வளவு ஆக்டிவேட் பண்றாரோ அதே மாதிரி அவரை சுத்தி இருக்கிற அத்தனை பணிவிடை செய்யறவங்களும் அவருக்காக செய்யறவங்க அத்தனை சேவகர்களும் சுக்கிரனுடைய வம்சத்துக்குடையவர்கள் தான். அவங்க வந்து ராகுவோ எந்த நெகட்டிவான விஷயங்களும் அதுல கலப்படம் பண்ணவே முடியாது. அதனால் அந்த லட்டு வந்து எப்பவுமே பவித்திரம் பவித்திரம் தான். அதுல வந்து எந்த ஒரு கலப்படமோ நெகட்டிவான விஷயங்களோ அதுக்குள்ள ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. அப்படி பண்ணியிருந்தால் அந்த நிர்வாகம் சார்ந்தவர்களையும் பாதிக்கும், அதில் உள்ள பணிவிடை செய்யறவங்க அத்தனை பேரும் பாதிக்கும். இவ்வளவு காலம் தொடர்ந்து அதை செய்யறதுக்கு பெருமாள் அலோவ் பண்ணியிருக்கவே மாட்டார். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்களை வந்து பெருமாள் லட்டை வைத்து ஒரு பொருளை கலப்புவது, பெருமாளுக்கு உள்ள அருளை வந்து துச்சப்படுத்துவதும் அங்க வந்து தவறான விஷயம். இங்க வந்து நம்ம பெருமாளுக்குள்ள லட்டு வந்து எக்காரணத்து கொண்டும் புனிதத்தன்மை இழக்காதது. அது புனிதத்தன்மை வாய்ந்தது. ஏன் அது புனிதத்தன்மை வந்து அதுல சேர்ற ஒவ்வொரு பொருளும், நெய் மட்டும் இல்ல, அதுல சேர்ற ஒவ்வொரு பொருளுமே அவ்வளவு விசேஷமானது. மனிதன் என்ன ஆய்வு கொண்டாலும் கடவுளுடைய ஆய்வு, பெருமாளுடைய ஆய்வுக்கு நிகர் எதுவுமே இல்லையே. அவர் ஆய்வு செஞ்சாருன்னா இந்த மனிதர்கள் எந்த இடத்துல இருப்பாங்கன்னே தெரியாது. அதனால மனிதன் ஆய்வு கூடத்தை விட என்னுடைய பெருமாளுடைய ஆய்வு கூடம் வந்து மிகச்சிறந்த ஆய்வுக்கூடம். அதுல வந்து யாரும் எதுவும் கலப்படம் கலக்க முடியாது. அதனால பெருமாள் லட்டை பத்தின விஷயங்கள் வந்து நம்மளால் அதை ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த லட்டை சார்ந்த விஷயம் வந்து ஜீரணிக்காத முடியாத விஷயம். ஏன் அது வந்து இந்த காலகட்டத்தில் வருதுன்னா, நம்மளுடைய கன்னி ராசியில் கேது உட்கார்ந்து இருக்குது. நம்ம நினைச்சது என்னன்னா, கேது மண் ராசியில், கன்னி ராசி மண் ராசியில் உட்கார்ந்து இருக்குது. அங்கதான் நம்மளுக்கு வந்து பெருமாளும் உட்கார்ந்து இருக்கிறார். திருப்பதி பெருமாள் வந்து கன்னி ராசியில தான் உட்கார்ந்து இருக்கார் நின்ற கோலத்தில். அப்படி இருக்கும்போது அங்க வந்து கோச்சார கேது இருப்பதினால் இந்த மண் பகுதி, மலை சார்ந்த பகுதிகள் எல்லாம் இங்க அஃபெக்ட் ஆகுங்கிறது உலகியல் ஜோதிட ரீதியாக சொல்வது.
அதே போல் தான் திருப்பதி பெருமாள் கோயில் விஷயத்தில் ஏதோ ஒண்ணு அவதூறு வரப்போகுது அப்படிங்கிறது அது கேது வந்து நிற்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் தான். இந்த அவதூறு இந்த மே மாசத்தோட நமக்கு இதாயிரும், ரொம்ப பெரிய இதெல்லாம் ஆக்க வேண்டிய தேவையில்லை. அதனால இந்த காலகட்டத்தில் இது நடக்கக்கூடியது உலகியல் ஜோதிட ரீதியாக மே மாதம் வரைக்கும் அந்த கேது வந்து அந்த இடத்துல இருக்க வரைக்கும் பெருமாள் விஷயங்கள் இந்த மாதிரிதான் நம்மளுக்கு அடிபட்டுக்கிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம எதையும் மைண்ட்ல எடுக்காமல் நம்ம எப்போது புரட்டாசி சமயத்துல, அதுவும் இந்த மாதிரி சமயத்தில் சொல்வது மிக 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 தவறு. இப்போ லட்டை பத்தி எல்லாரும் பேசுறோம், இது எல்லாமே இப்ப லட்டு தான் புரட்டாசி சமயம்னால பெருமாள் வந்து தன்னை எப்படியெல்லாம் வெளியே அழகா வெளிப்படுத்தணுமோ படுத்துறாரு. அது லட்டு வழியாகவும் வெளிப்படுத்துறாருன்னா ஓகே. அந்த லட்டை பத்தி பேசுறாங்களே, இப்போ அந்த லட்டுடைய மகத்துவம் என்னன்னா, துளசி எந்த இடத்துல இருக்குதோ அங்க பவித்திரம் அடைந்துரும். துளசியை தொடாம லட்டு நம்ம வீட்டு நமக்குள்ள வராது. அதனால எவ்வளவு இவங்க நெகட்டிவ் சொன்னாலும் அந்த லட்டு பவித்திரமான லட்டாக தான் நம்ம வீட்டுல வந்து சேரும். துளசியுடன் இருப்பதனால் அவள் பவித்திரமான லட்டாக தான் இருக்கும். அதனால அந்த பத்தின நம்ம வந்து திங்கிங்ல இருந்து இப்போ நம்ம லட்டுனுடைய மகத்துவம் தெரியணும். அந்த லட்டு வந்து ஒரு வீட்டுக்கு வருதுன்னா அது எவ்வளவு பெரிய விசேஷம் தெரியுமா? பெருமாளே நமக்குள்ள வந்து நிக்கிற மாதிரி அர்த்தம். லட்சுமியுடன் சேர்ந்து பெருமாள் நம்ம வீட்டுக்கு வராருன்னு அர்த்தம். ஒரு லட்டை வாங்கும் போதே நம்ம பாத்தீங்கன்னா செருப்பை கலத்திட்டு கையில எடுக்கிறதுல இருந்து அது அப்படி கண்ணுல ஒத்திக்கிட்டு அதை சாப்பிடுறது முழுசா சாப்பிடாம கொஞ்சம் பொத்தி பொத்தி அந்த பெருமாள் நம்ம கூட கொஞ்சம் நேரம் தங்கியிருக்க மாட்டாரா அப்படிங்கிறதுக்காகவே அந்த லட்டை பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவோம். அந்த லட்டை வந்து எப்பவுமே எந்த கோயிலுக்கு போனாலுமே எல்லாத்தையும் கொடுப்போம். அதே மாதிரி இந்த லட்டை வந்து எது என்ன பகைவர்களாக ஆனாலும் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வீடுகளில் இந்த லட்டை வந்து நம்ம வந்து கொடுப்போம். கொண்டு போய் நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்த லட்டுன்னு சொல்லிட்டு யார் அந்த லட்டை வந்து பக்கம் பக்கம் வீடுகளுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு விரைவில் கடன் தொல்லை அடையும். அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது இந்த லட்டு. இந்த லட்டை வந்து நீங்க சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இந்த லட்டை வாங்கிட்டு வருவோம் இல்லையா, வெறுமனையாக அந்த லட்டை கையில எடுத்துட்டு வரக்கூடாது. திருப்பதி பெருமாள் கோயிலிருந்து லட்டை வந்து வெறுங்கையாக எடுத்துட்டு வருவோம். அந்த காலத்தில் ஆதி காலத்தில் லட்டு எடுக்கும் போது கயிறெல்லாம் கட்டுறது கிடையாது. இப்பதான் கயிறு ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி வச்சிருக்காங்க. கயிறுல கயிறு கட்டுங்க கயிறு கட்டுங்க. ஆக்சுவலா கயிறு வந்து எல்லாரும் எப்போதும் கட்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய சிவன் என்றால் திருநீர், பெருமாள் என்றால் திருமண், இதுதான் ஓகேங்களா. இப்போ நம்ம கோயிலுக்கு போற நாமக்கட்டியும் திருமண்ணும் நம்மளுக்கு பெருமாளுடைய அம்சம் இல்லையா? அதனால லட்டுடன் சேர்ந்து திருமண்ணும் திருநாமமும் கொண்டு அந்த நாமக்கட்டியும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அந்த லட்டு வந்து இன்னும் ரொம்ப வலிமையானது. விஷ்ணுவுடன் சேர்ந்து லட்சுமியாக வெளியே வர்ற மாதிரி வருவா. அந்த லட்டுடன் வந்த பிரசாதம் வந்து எவ்வளவு பவித்திரமானதுன்னா, அதை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல பத்திரப்படுத்தி தினமும் நம்ம பூஜையை முடிஞ்சுட்டு ஒரு 2 வாய் எடுத்து சாப்பிட்டாலே அந்த பெருமாளுக்குள்ள முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த திருமண்ணை பிட்டு கொடுக்க கூடாது, திருநாமக்கட்டியும் பித்து அப்படி பிச்சு கொடுக்க கூடாது. அதை முழுமையாக ஒரு ஆளுக்கு போய் சேரணும் ஒழிஞ்சு அதை பிச்சு அதை பாதியா நொறுக்கி அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. முழுமையான நாமக்கட்டியே நீரில் உரசி போடும்போதுதான் அதோடைய மகத்துவம் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த லட்டுடன் சேர்ந்த திருமண்ணும் நாமக்கட்டியும் நம்மளுக்கு அவ்வளவு விசேஷமானது. அதே போல இந்த லட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வரும் நாளை வைத்து நம்ம வந்து அதை வந்து ரொம்ப நம்மளுக்கு பலனை எடுத்துடலாம். எப்படின்னா, இப்போ லட்டை வந்து ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து லட்டு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு மேலதிகாரியுடன் ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கும். அதே மாதிரி நட்பு வட்டத்தில் உள்ள விஷயத்தில் உங்களை முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக மாற்றுவாங்க. இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வரும்போது உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு கூடும். அந்த மாதிரி ஃபுல்லா அரசு சார்ந்த விஷயங்களிலும் அரசியல் செல்வாக்குலையும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அது சிறப்பாக இருக்கும். அந்த லட்டு வந்து உங்க கையில கிடைக்கும் போது. அதே போல் பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை வரும்போது எப்படின்னா ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள ஒரு பிரிவினைகள் போல இருக்கும், ஒற்றுமை இல்லாத தன்மைகளாம் நீங்கும். நம்மளுக்கு வந்து ஈஸியாக ரொம்ப இலகிய மனசாக இருக்கிறவங்களுக்கு இந்த திங்கட்கிழமை வரும்போது ஓரளவு உங்களுக்கு மெச்சூரிட்டி குழந்தைத்தனமான இருக்கிறவங்க வந்து ஒரு மெச்சூரிட்டியான தன்மை, ஒரு அறிவுத்திறன் வளருதல், இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பவரான ஒரு இடமாக இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு கடன்லாம் அடையக்கூடிய தன்மையாக இருக்கும் திங்கட்கிழமைக்கு வர்றது. அதே போல் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்தா கோபத்தின் அளவு அதிகமாக இருக்கும். அடிக்கடி கையில் அடிபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைச்சி அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பேச்சுல வந்து கோபத்தை கக்கிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அதெல்லாம் மாறி இன்முகத்துடன் எல்லாரையும் அன்பாக வசீகரிக்கும் தன்மையுடையதாக மாறி இருப்பீங்க. புதன்கிழமை வந்துச்சுன்னா அறிவுத்திறன் மிக்கவர்களாகவும் உங்களுடைய பிசினஸுக்கு வந்து மிகச்சிறந்தவர்களாக மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக நீங்க இருப்பீங்க. பிசினஸ்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு தந்திரம் நேர்ந்த பேச்சுகளாக இருக்கும். ஈஸியாக எல்லாரையும் ஒரு தந்திர பேச்சோட உங்களால எடுத்து கொண்டு போக முடியும். அந்த மாதிரி புதன்கிழமை உள்ள லட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு அது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்துச்சுன்னா வியாழக்கிழமை உங்களுக்கு உயிர் சக்தி நாடிகள் கூடும் அப்படிங்கறது அர்த்தம். உங்களுக்கு அடிக்கடி சோர்வடைவர்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன வேலை செஞ்சோன்னு உடனே சோர்ந்து படுத்துருவாங்க. ஒரு அப்படியே ஒன்னு ரொம்ப தன்னை வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிக்கிட்டு ஆசைகள் நிறைய இருக்கும், ஆனா தன்னை வந்து ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு வியாழக்கிழமை அந்த லட்டு வரும்போது மிக சிறந்த ஒரு ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி அந்த லட்டு உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை வரும்போது சாச்சாத் அந்த மகாலட்சுமியே விஷ்ணு பெருமாளோட சேர்ந்து வருகிறாள் அப்படின்னு அர்த்தம். அது திருநாமக்கட்டையோட வரும்போது மகாலட்சுமி விஷ்ணு பெருமாளும் உங்க கூட வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த வெள்ளிக்கிழமை லட்டு வந்து மிக சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு செல்வ வளம் கூட போகுது. உங்க வீட்டில் மகாலட்சுமி நிறைந்து நிற்கிறாள். உங்க வீட்டு பெண்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற போறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். சனிக்கிழமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சனிக்கிழமை வரும்போது உங்களுடைய பிறவி கடன் முடிய போகுது, இது வரைக்கும் தரித்திர நிலையிலிருந்து மேன்மை அடைய போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமை வரும்போதும் உங்களுக்கு லட்டு வரும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது புரட்டாசி மாதத்தில் வரும் லட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது போன ஜென்ம கர்மாக்களை வந்து நம்ம எப்படி தீக்கன்னு தெரியாமல் இருக்கிற நேரத்துல பெருமாள் வந்து இந்தா வைத்துக்கொள் அப்படி சொல்லிட்டு ஒரு யார் மூலமாச்சும் உங்களுக்கு ஒரு லட்டை கொடுத்து அனுப்பிட்டாருனாலே உங்களுக்கு பிறவி கடன் கர்மாக்களை தீக்க போறோம் அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் நீங்க வந்து ரிலீஸ் ஆக போறீங்க. நிறைய பிரச்சனை இருந்திருக்கும், அதுல இருந்து உங்களுக்கு விடுவிக்க நான் ரெடி ஆயிட்டேன் அப்படிங்கறது அந்த பிறவி கடன் முடிச்சு ஃபுல்லாவே அந்த புரட்டாசி மாசத்துலதான் இருக்கு. அதனாலதான் அந்த மாசத்துல அவ்வளவு தெய்வ வழிபாடுகள் நம்ம எடுக்கிறோம். அப்போ அந்த முடிச்சு அவுப்பதற்காக அந்த லட்டு வருவதாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ புரட்டாசி மாசத்தில் உள்ள லட்டு வந்து அவ்வளவு விசேஷமானதை, அந்த விசேஷமான அந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள லட்டுக்குள்ளதை அதே மாசத்தில் அந்த லட்டை பத்தி அவதூறான விஷயங்கள், அவதூறான செய்திகள் வரும்போது மனதளவில் ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அந்த இதை வந்து தயவு பண்ணி அதை மைண்ட்ல எடுக்காமல், நம்ம பெருமாள் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட தீயவைகள் எதுவும் நம்ம கிட்ட நெருங்காது. தீய உணவு பழக்கம் நம்ம மனசுக்கு தக்கனதான் உணவுகள் நமக்குள்ள வந்து நிற்கும். அதனால அந்த பழக்கம் அந்த லட்டுனால் உங்களுக்குள்ள நெகட்டிவ் வர வாய்ப்புகள் கிடையாது. பெருமாள் அதுக்கு சம்மதிக்கவும் மாட்டாரு. அதனால் முழுமையாக முழு அருள் கடாட்சத்துடன் பெருமாளுடைய முழு அங்கீகாரம் முழு இதுவும் கிடைத்த tirupati laddu வந்து உங்களுக்கு எக்காரணம் கொண்டும் குறையாக வந்திருக்காது. அதை மனதார நினைத்து கொண்டு அந்த லட்டை நினைச்சு திருப்பதி புரட்டாசி மாசத்தில் லட்டை வச்சு நம்மளுக்கு ஒரு அவதூறு ஒரு விஷயங்கள் வெளியே வந்துச்சுன்னா அது பெருமாளுக்காக இது வந்து வெளியே வந்த விஷயம், பெருமாள் அதை பாத்துக்குவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இந்த லட்டை வந்து முழுமையாக தவறில்லாத லட்டாக தான் நம்ம பெருமாள் தவறில்லாதவர், துளசி பவித்திரமானவள், இதெல்லாத்துக்கும் உரிய முழுமையான சக்தி லட்சுமி தேவியாக லட்டில் இருப்பதனால் அதிலும் எந்த தவறும் இருக்காதுங்கிற மட்டும் மனசார நம்பிட்டு அந்த லட்டை நம்ம மனதார எடுத்து உண்பது தவறு ஒண்ணும் இல்லை. பெருமாள் எல்லாம் நம்ம கோவிந்தா கோவிந்தா தான், அவர் தான் நம்ம கூட இருந்து பயணிக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். நன்றி, வணக்கம்.